கடந்த ஓராண்டுக்கு முன்பு வீட்டு வளர்ப்பு நாய் தருமனை கடித்ததாக கூறப்பட்ட நிலையில் முறையான சிகிச்சை எடுக்காததால் ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது salem செய்தியாளர் பாபு. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பாபு, சொல்லுங்க, ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்ட ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், இது பற்றிய விரிவான விவரம்.
கண்டிப்பாக உமா. அதாவது salem மாவட்டம் ஆத்தூர் அடுத்து பாத்தீங்கன்னா மந்தவெளி பகுதி அமைந்துள்ளது. இந்த மந்தவெளி பகுதியில் வசித்து வருபவர் வந்து முத்து. அவருடைய மகன் வந்து தர்மன் வந்து அப்பகுதியில் வந்து பெயிண்டர் வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் வந்து அவர்கள் வீட்டில் வந்து வளர்ப்பு நாயும் ஒன்று வளர்த்து வந்ததாகவும், அந்த வளர்ப்பு நாய் வந்து கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னால் வந்து தர்மனை கடித்துள்ளது. மேலும் தர்மனை நாய் கடித்த பிறகு தர்மன் வந்து முறையான சிகிச்சை எடுத்துக்கொள்ளாமல் இருந்ததால் ரேபிஸ் நோய் பாதிப்பும் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நேற்று வந்து காலை முதலே வந்து தர்மனுக்கான உடல்நிலை மிகவும் மோசமான நிலை அடைந்த நிலையில் உடனடியாக அவரது பெற்றோர்கள் ஆத்தூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக salem அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் நேற்று இரவு வந்து தர்மன் வந்து சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த மந்தவெளி பகுதியில் வந்து முற்றிலும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது வளர்ப்பு நாயாக இருந்தாலும் தெருநாயாக இருந்தாலும் முறையான கடித்த பின் முறையான சிகிச்சை எடுக்காதால் இந்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும், மேலும் தமிழக அரசு வந்து இந்த ரேபிஸ் நோயால் ஏற்படும் பாதிப்பு குறித்து முறையான விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதும் தற்போது கோரிக்கையாக எழுந்துள்ளது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி பாபு.